மது ஒழிப்பு மாநாடை வந்து மது ஆலைகள் நடத்தக்கூடிய திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் அண்ணன் நடத்துறாங்கன்னு சொல்றதே ஒரு சிரிப்பு பேச்சு மாதிரி இருக்கு. ஒரு நல்ல தெளிந்த புத்தியுள்ள எந்த ஒரு மக்களும் வந்து இதை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு கண் துடைப்பு மாநாடு தான், மக்களை ஏமாத்தக்கூடிய ஒரு மாநாடு தான். ஸோ முதல்ல அண்ணன் திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டு அவங்களுக்கு எங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்கன்னா அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதை நாங்கள் வரவேற்கிறோம். மது ஒழிப்பு தனியா நீங்க நின்று செஞ்சிருந்தீங்க, அவங்க கூட திமுக கூட கூட்டணியிலே இல்லாம நீங்க இருந்து நீங்க அண்ணனை கூப்பிட்டுருந்தீங்கன்னா அண்ணன் நீங்க கூப்பிடாமலே போவார். ஏன்னா அதுக்காக தான் நாங்கள் இத்தனை நாள் நாங்கள் பாடுபட்டுட்டு இருக்கோம். ஸோ அண்ணனை கூப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. அண்ணன் அந்த இடத்துல போய் நின்னா திரும்ப அண்ணனுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு இல்லாம போயிடும். அண்ணனோட மதிப்பு தான் ஜாஸ்தி இருக்கும். அதனால அண்ணனை கூப்பிடாம இருக்கிறது அவங்களுக்கு நல்லது.
ஐயா, நான் திமுக காரன்ட்ட எப்பயுமே கேட்டேன், இந்த கட்சியில சேரும்போது என்னப்பா இப்போ கூட ஓட்டு வாங்கினாங்க, என்ன கேட்டாங்க? நான் வந்தா மதுக்களை ஒழிப்புன்னு தான் வந்தாங்க. திமுக காரன் என் கூட தான் இருக்கு, தினம் நாங்கள் பேசுவோம், சும்மா சாதாரணமாக பேசுவோம். எப்பா அது இல்லைன்னா சம்பளம் போட முடியாதுப்பாங்க. சாராயம் வித்தா தான் டீச்சருக்கு சம்பளங்க, சாராயம் வித்தா தான் போலீஸுக்கு சம்பளங்க, சாராயம் வித்தா தான் முதலமைச்சருக்கே சம்பளங்க திமுக காரன் சொல்லுதாப்புல. அப்புறம் எப்படி இப்படி ஒழிப்பாங்க? சாராயத்தை ஒழிப்போம்னு நினைச்சா ஓட்டுக்கே வந்தீங்க, அப்புறம் என்ன தனியா ஒரு மவனாடா? திமுக காரங்கிட்ட நாங்க கேட்டோம்ல, நாங்க சாராயத்தை விற்போம்யா, சும்மா நாத்துக்கு சொல்லுவோம்யா, நீ என்ன போவாம இரு அப்படிங்க. அவன்கிட்ட என்ன சொல்ல, அதை எப்படி போவாரு? மாணவர் சொல்ல போவானே. நாங்க என்ன மதுவை ஒழிப்போம்னு ஆரம்பத்துல இருந்து ஒழிச்சிருவோம்ல, சும்மா நாத்துக்கு சொல்ல மாட்டோம்ல. சும்மா நாத்துக்கு சொன்னதா நாமளும் போய் கை தட்டலாம், குடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். நாங்க போறது மக்களுக்காகவே சேவை செய்யுது. இப்ப நாங்க போனா எங்களுக்கு மதிப்பு இல்லாம போயிருக்கும்ல. அவங்க போவாங்க, அதை வாங்கித்தானே சம்பளமே சாப்பிடுது. அவங்க பொண்டாட்டி பிள்ளை அதை தானே சாப்பிடுது. முதலமைச்சருக்கே சாராயத்தை தான் ஏன் சம்பளம் திமுக காரன் ஏன் சொல்லுதேன், நான் சொல்லல.
அது வந்து வெறும் அரசியல் நாடகங்களுக்காக மக்களை ஏமாற்றுவதாக நடக்கிற ஒரு கண்துடைப்பு நாடகமாகத்தான் நான் பார்க்கிறேன். 10 ஆண்டுகளாக அண்ணன் திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறாரு. அப்போல்லாம் அந்த மதுவின் கொள்கையை பற்றிய மது ஒழிப்பு பற்றி எதுவுமே பேசல. கடந்த ஆண்டு கூட மரக்காணத்துல வந்து 22 பேர் இறந்தாங்க. ஐயா அப்போல்லாம் அதை பேசல. இப்ப வெறும் அரசியலுக்காக சீட்டு பெறத்துக்காக அதிமுக கூட்டணியில சீட்டு பெறத்துக்காக திமுகவை மிரட்டும் தொழில இதை நடத்துற ஒரு நாடகமாக தான், அரசியல் நாடகமாக தான் நான் பார்க்கிறேன். அதுக்கு வாய்ப்பு இல்லை. மாநாடு நடத்துவதால் மட்டுமே மதுவை ஒழிக்க முடியும்னு அவசியம் முடியாது. திமுக கூட்டணியிலிருந்து அன்னை மது ஒழிப்பு மாநாடு நடத்துறது வந்து அரசியல் நாடகம் தான். வேணும்னா வெளிப்படையா நீங்க மதுவை ஒழிக்கலைன்னா நாங்க கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம்னு அண்ணனை சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. இது ஒரு அரசியல் நாடகம். மது ஒழிப்பு மாநாடு நடத்தினா தான் மதுவை ஒழிக்க முடியும் என்பது சாத்தியமில்லாதது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்களின் நலனையும் கவனத்துல கொண்டு அந்த மது ஒழிப்பு நடத்தினா தான் சாத்தியமாகும்.
அதுலயும் ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்கிறதா செய்யுது. சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி 1.1% வாக்குல இருந்து இப்ப 8.22% வாக்கை வாங்கி மாநிலத்தை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாறிடுச்சு. அந்த இடத்துல சீமானை கூப்பிட்டா தனக்கான அங்கீகாரம் குறையுமோ என்று கூட அண்ணன் திருமாவளவன் நினைச்சிருக்கலாம். அதனால கூட அண்ணன் திருமாவளவன் வந்து சீமான் அவர்களை அழைக்காம இருந்திருக்கலாம்.
கண் துடைப்பு வேலை. மதுவை ஆதரித்து அதிகாரத்தில் இருந்தவங்க தான் தொடர்ந்து அதை நடத்திக்கிட்டே வராங்க. கருணாநிதி அர்த்தம் சொன்னார், பூர்ண மது விலக்குன்னு சொன்னார், அண்ணா அர்த்தம் சொன்னார். அவர் பின்னாடி வர்ற ஆட்கள் அதுவே சொல்லிட்டு இருக்காங்க. இது அரசியல் நாடகம் என்பதை வந்து எல்லாம் புரிஞ்சுக்கணும். கூட்டணி கட்சியில் இருக்கிறாரு, மது ஒழிப்புக்கு எதிராக இங்கே ஸ்டாலினும் போராடிக்கிறாரு, கருணாநிதியும் போராடிக்கிறாரு, எல்லாமே போராடினாங்க. ஆனால் அவங்கெல்லாம் அதிகாரத்தில் இருக்கும் போதுதான் இந்த மதுக்கடைகள் அதிகமாக திறக்கப்படுது, அதிகமாக வியாபாரமாக்கப்படுகிறது. இது அரசியல் வேலை, மக்களை கண்மூடித்தனமாக நம்ப வச்சு ஏமாத்துற வேலையாக இன்னைக்கு திருமாவளவன் நடத்தக்கூடிய இந்த மாநாடுங்கிறது இருக்குது. கூப்பிட மாட்டாங்கல்ல, ஏன்னா அதிகாரத்தில் அதிமுக ஆட்சி காலத்து மது விற்கப்பட்டிருக்கு, திமுக காலத்து மது விற்கப்பட்டிருக்கு. மதுக்கு எதிராக பூர்ண மது ஒழிப்பு காரணமாக இங்க மொத மொத அரசாங்க மதுபான கடையை அடிச்சு நொறுக்குனது நாம் தமிழர் கட்சி தான். திருச்சியில் நடந்த ஒரு சம்பவம். அந்த வழக்கு கூட இன்னும் நிலுவையில் இருக்கு. மதுவுக்கு எதிரான ஒரு கொள்கையை முடிவாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் மட்டும்தான். அந்த நாம் தமிழர் அழைக்கக்கூடாதுங்கிற ஒரு பழிவாங்கு நோக்கத்தோட இருக்கிறாங்க. ஒற்றையாளா நிக்கிறதுனால இவர் இந்த இதை சேர மாட்டாரே அப்படிங்கிறத புறக்கணிக்க வேலையை திருமாவளவன் அதை சார்ந்த கூட செஞ்சுட்டு வராங்க.
மதுவை யார் உற்பத்தி பண்ணுறாங்களோ, மதுவை யார் காய்ச்சுறாங்களோ அவங்க கூட்டணியே கூட்டணி இருந்துக்கிட்டு மது ஒழிக்கணும் ஒரு மாநாடு நடத்தினா அது எப்படின்ட்டு அது மக்களுக்கு தான் சொல்லணும். அதாவது தவளை வந்து கிணத்துக்குள்ளே இருக்கிற தவளை வெளியே தெரியாது. கிணத்தை விட்டு தவளை வெளியே வந்தால் தான் வெளியே இருக்கிறது நடக்கிறது என்னன்னு தெரியும். திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தமிழ் தேசியவாதி தான். அவர் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறது நல்ல விஷயம். அவர் மது ஆலைகள் வச்சிருக்கிற கட்சியோட கூட்டணி இருந்துக்கிட்டு மது ஒழிக்கிறேன்னா அது எப்படின்னு தெரியல. நானும் திருடனை பிடிப்பேன் திருடனை பிடிப்பேன்னு சொல்லிட்டு திருடன் பின்னாடி ஓடினா ஒரு கவுண்டமணி ஒரு படத்தில் ஓடுவார், ஏ திருடன் போகிறான் திருடன் போகிறான்னு சொல்லி அந்த மாதிரி தான் இருக்குது அவர் சொல்கிறது. என்னன்னு சீமான் இன்னைக்கு இல்லை, ஏற்கனவே மது ஒழிக்கணும்னு தான் சொல்கிறாங்க. கூட்டணி கட்சிக்காரன் கூப்பிட்டோ இல்லைன்னா அண்ணாமுக கூப்பிட்டோ போக போகிறாங்களா? சரி, நான் ஒன்று உங்கள்கிட்ட கேட்கேன், அண்ணாமுக கூப்பிட்றாங்க இல்லையா, அவங்க ஆண்ட அந்த 10 ஆண்டு காலமாக ஏன் மது ஒழிக்கலை? இன்னுமே வருங்காலத்தில் வந்து மது ஒழிப்பாங்க அப்படின்ட்டு என்ன நிச்சயம் இருக்குது? அப்போ அண்ணா அவங்கள நம்பி போக மாட்டாங்க இல்லையா?
இந்த மாநாட்டுக்கு திமுகவோட கூட தான் அண்ணன் கூட்டணியில் இருக்காரு. இப்போ திருமாவளவன் அண்ணன் அந்த மாநாடு நடத்துறாரு. இந்த கூட்டணி இருக்கிறதுக்கு முன்னாடி வந்து இப்போ அவங்களுக்குள்ள கூட்டணி பேர எப்படி நடந்துச்சா என்னவோ தெரியல, அது ஒரு பக்கம். இப்போ மது ஒழிப்பு மாநாடுன்றத அந்த கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு ஒரு அதை வலியுறுத்துறது சாத்தியமில்லாத ஒண்ணு. கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம், தமிழ் தேசிய கருத்துக்களை முன் வச்சு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசினாப்புல. இப்ப முழுமையா தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி களமாடுறது நாம் தமிழர் கட்சி தான். ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சி போன்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சிக்கு இவங்கள மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வலு சேர்க்கறதுக்கு திருமாவளவன் போன்றவர் வந்து துணையா நிற்கலாம். ஆனா திராவிட சித்தாந்தத்துல திரும்ப அவங்களோட நின்றுகிட்டு எங்களை இப்ப கேலி பேசுறது இந்த மாதிரி நிலையில வந்து திருமாவளவனுடைய அரசியல் இருக்கு. ஆனா அந்த மது ஒழிப்பு மாநாடு திமுகவோட கூட்டணியில இருக்கிற வரைக்கும் அது சாத்தியம் கிடையாது. சும்மா அவங்களை எதிர்த்து நான் எப்படி மாநாடு ஆள் திரட்டுறேன், என்கிட்ட எவ்வளவு ஆட்கள் இருக்காங்க, கட்சி பலம் எப்படி இருக்கு அப்படின்றத காட்டுற காத்த இந்த மாநாடு அவர் நடத்துறாரு. இதை வச்சு நாளைக்கு சீட்டு பேரம் பேசுறதுக்காக இந்த மாநாடு, என் பக்கத்து எவ்வளவு வலுவான மக்கள் இருக்காங்கன்னு காட்டுறதுக்காக இந்த மாநாடு நடத்துறாரு. மற்றபடி மது ஒழிப்புன்றது இங்க சாத்தியமே இல்லை. கண்டிப்பா அதாவது அவருக்கு வந்து எந்த பக்கம் சீட்டு அதிகமா கொடுக்குறாங்க, எந்த பக்கம் கூட்டணி பேரத்துல வந்து அவங்களுக்கு வலுவான ஒரு அமைப்பா உருவாக்குறாங்களோ அந்த பக்கத்தை அவர் கூட்டணி போயிடுவாரு. மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது அவரை பத்தி.
நடத்துறதுனா அந்த மாதிரி கூட்டணி இருந்து தான் நடத்துறாரு. அதான் இருக்கிறதுலே பெரிய சிக்கல். கூட்டணி இருந்துக்கிட்டே ஒருத்தவங்களுக்கு அவங்களுக்கு கூட இருந்துட்டு திருப்பி அவங்களுக்கு எதிராக ஒரு பண்ற மாதிரி இருக்கு. அவங்க விஜய் அழைப்பா இருக்கட்டும், வேற ஒரு கமலஹாசன் அழைப்பா இருக்கட்டும், அதிமுக அழைப்பா இருக்கட்டும், இதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆஹா, கண்டிப்பா அது நடக்காத காரியம் தான். மாநாடு நடத்துறத விட கடைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்ல. இந்த கடைகளை இப்போ சொல்லுவாங்க, தேசிய நெடுஞ்சாலை பக்கம் கடைகளை வச்சுட்டு பின்பக்கமா அந்த கடைகளை கடை ஓப்பன் பண்றாங்க, இந்த பக்கம் அடைச்சு இந்த பக்கம் ஓப்பன் பண்றாங்க, அதான் நடந்துகிட்டு இருக்கு. அது இல்லாம மொத்தமாவே கடை உடைக்க அந்த பாமக பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு 900 கடைகள் அடைக்கப்பட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அதிமுக ஆட்சிகள்லாம் அடைக்கப்பட்டுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி திமுக ஒரு முன்னெடுப்பு வைக்கணும். அதுக்கே கடையை திறக்க தான் பார்க்கங்களே தவிர அடைக்கிறதுக்கான முன்னெடுப்பு எதுவுமே இல்லை.